அரசனும் மூன்று புதிர்கள். ஒரு காலத்தில் ஒரு பெரிய ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தில் ஒரு புத்திசாலி அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் தனது மந்திரிகளை அழைத்து, நான் என் மக்களுக்காக மூன்று புதிர்கள் போட வேண்டும். அவற்றை யாராவது நன்றாக பதிலளித்தால் அவருக்கு நான் ஒரு பெரிய பரிசு கொடுப்பேன் என்று சொன்னான். அதே நாளில் அந்த தகவல் ராஜ்யம் முழுவதும் பரவியது. பலர் அரசரின் அரண்மனைக்கு வந்து புதிர்களுக்கு பதில் சொல்ல முயன்றனர். ஆனால் ஒருவரும் சரியான பதில் சொல்ல முடியவில்லை. மூன்று புதிர்கள். உலகில் எது வேகமாக நகர்கிறது? எது உலகில் பெரியது? எது மிகவும் விலைமதிப்பு வாய்ந்தது? ஒரு நாளில் ஒரு சிறுவன் வந்தான். அவன் மிகவும் புத்திசாலியாகவும் தைரியமாகவும் இருந்தான். அவன் அரசனை பார்த்து, அரசே, நான் உங்கள் புதிர்களுக்கு பதில் சொல்லவிருக்கிறேன் என்றான். அரசன் அவனை அன்புடன் பார்த்து, சரி, நீ கூறு என்றான். சிறுவன் பதில்கள்: உலகில் வேகமாக நகர்வது காலம். உலகில் பெரியது கண்ணின் காட்சி. மிகவும் விலைமதிப்பு வாய்ந்தது நம்பிக்கை. அரசன் அந்த பதில்களை கேட்டவுடன் மகிழ்ச்சியடைந்தான். உன் புத்திசாலித்தனம் என்னை மிகவும் கவர்ந்தது. நீ இளவரசரின் சிந்தனை கொண்டவன். நான் சொன்ன பரிசை உடனே தருகிறேன் என்று கூறி அவனை செல்வமாக வாழ அனுமதித்தான். இந்த கதையின் மூலம் நாம் அறிய வேண்டியது என்ன? நம் வாழ்க்கையில் காலம், காட்சி, நம்பிக்கை ஆகியவை மிகவும் முக்கியமானவை. அவற்றை எப்போதும் மதிக்க வேண்டும்.